கார்த்திகை தீபம் விவகாரம் இன்னும் போயிட்டே இருக்கு. நீதியரசர் சு சாமிநாதன் தீர்ப்பை கொடுத்து விட்டார். எல்லாம் குதிக்கிறான், என்னென்னமோ திட்டுறான். சொல்லிட்டோம் செய்யாதீங்கப்பா. நூற்றி இருபது பேர் சேர்ந்து கையெழுத்து போடுறாங்க எம்பிங்கள்லாம். பதவி நீக்கம் செய், இம்பீச்மெண்ட் அப்படின்னு போய் ஜனாதிபதி இவர் இவர்கிட்ட வந்து ஸ்பீக்கர் ஆஃப் the Lok Sabha, சபாநாயகர், லோக்சபாவின் சபாநாயகர்கிட்டலாம் கடிதம் கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓய்வு பெற்ற நீதிபதி ஐம்பத்தாறு பேர் கையெழுத்து போட்டு சாமிநாதனுக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காங்க. பார்த்துக்கோ, நீ நூற்றி இருபது பேர் எம்பி அரசியல்வாதிகள் நீ அனுப்புகிறியா? நாங்கள் முன்னாள் நீதிபதிகள் நாங்கள் வந்து சாமிநாதனுக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஏன்னா இடையில இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள்லாம் கேட்டோம், என்னப்பா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, யாராவது இஸ்லாமிய அமைப்புகள் யாருமே வந்துக்கிட்டு இதுக்கு கண்டனம் தெரிவிக்கலை, தீபம் ஏற்றுனதுக்கு அவரை ராஜினாமா பண்ண சொல்லலையே நீதிபதியை, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களேன்னோ. அதுக்காக போய் தேடி பிடிச்சாங்க முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம், போய் கெஞ்சியிருக்காங்க, யாரும் இதில் தலையிட மாட்டோம்ப்பான்ட்டாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சியை பிடி, எஸ்டிபின்னு ஒரு கட்சி, அந்த கட்சியை போய் பிடிச்சாங்க. ஒரு அறிக்கை கொடுங்க, என்ன கொடுக்கணும்? சாமிநாதன் ராஜினாமா பண்ணணும்னு கொடுக்கணும்னு அவங்க ஒரு அறிக்கை இன்னைக்கு நிர்பந்தத்தின் மேலே அந்த சாமிநாதன் ராஜினாமா பண்ணணும்னு எஸ்டிபி கட்சி சொல்லி. இதுக்கிடையில் இவர் என்ன சொல்லிட்டாரு, சாமிநாதன் ஜட்ஜு அந்த தூணை போய் என்ன சொல்லிவிட்டாங்க, அது நில அளவை தூண் அப்படின்னு நம்ம கனிமொழி சொல்லிட்டாங்க. உடனே அரசாங்கத்தின், மாநில அரசாங்கத்தின் கண்ட்ரோலில் இருக்கிற ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்லியல் துறை, ஆமாம் ஆமாம் அது நில அளக்கிற கல்லுன்ட்டாங்க. அதுக்கு தான் சாமி சாமிநாதன் கேட்டிருக்காரு, என்னப்பா நில அளக்கிற கல்லுங்கிறீங்களே, என்ன ஆதாரத்தில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆதாரமாக நாங்கள் கிடையாது ஒன்று, அதான் நூறு வருஷம் ஆச்சே, அதனால் அவங்கெல்லாம் அவங்க அவங்க ஆதாரம் கொடுத்துருக்காங்களான்னு இவங்க கேட்டாங்க. அதெல்லாம் வச்சு தான்ப்பா நாங்கள் கொடுத்தது நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கோர்ட்டில் கேட்டிருக்காரு. இதுக்கிடையில் வேறு ஒரு இதை அவர் என்ன சொல்லியிருக்காரு, சாமிநாதன் அவரை போட்டு ரொம்ப பயமுறுத்துகிறான். சாமிநாதன் என்ன சொல்லிட்டார் தெரியுமா? அப்படியே இது பண்ணி என்ன சொன்னார்னா, அதாவது இறைவா இவர்கள் அறியாமல் செய்யும் தவறை மன்னித்து விடுங்கள்னு நான் சொல்ல மாட்டேன்னு இருக்காரு. இதுக்கு அர்த்தம் புரியாது உங்களுக்கு. இயேசு கிறிஸ்து வந்து அவரை சிலுவையில் அறையும் போது அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அதாவது த தவ தவறை செய்கிறோம் என்பதை தெரியாமல் தவறு செய்யும் இவர்களை இறைவா மன்னித்து விடுன்னு கேட்டார் இயேசு கிறிஸ்து. அது அந்த அளவுக்கு பெருந்தன்மை, அந்த மாதிரி பெருந்தன்மை யாருக்கும் வராது.
அதனால் சாமிநாதன் சொல்கிறாரு, அவரை அவரை குறிப்பிட்டு தான் சொல்கிறார், அவர் போன்ற பெருந்தன்மை எனக்கு கிடையாது, மன்னித்து விடுன்னு கேட்க மாட்டேங்கிறார். அப்படின்னா என்ன, அவங்களுக்கு பூரா தீட்டிடுவேங்கிறார். நிறைய பேர் தீட்ட வேண்டிய இது இருக்குல்ல, நிறைய பேர் வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சாமிநாதன் சாமிநாதன் மட்டுமல்ல, நீதியரசர், ஹைகோர்ட்டில் இருக்கிற அத்தனை நீதியரசர்களும் ஓய்வு பெற்றவங்க ஐம்பத்தெட்டு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. சர்வீஸில் இருக்கிறவங்க போட முடியாது. அத்தனை நீதிபதிகளும் ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள். நீதித்துறையே ஒன்றாக சேர்ந்து விட்டது. இந்தியாவில் இருக்கும் நீதித்துறையே திராவிடத்துக்கு எதிராக ஒன்றாக சேர்ந்துட்டாங்க. காரணம், அவரை போய் இம்பீச்மெண்ட்டுன்னு கொண்டு வந்தால் ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கு அமித்ஷா கேட்டார் இல்லையா, தீர்ப்பு கொடுத்ததுக்கு இம்பீச்மெண்ட் கொண்டு வருவீங்களா அப்படின்னு. எதுக்கு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பேருக்கு இந்த இம்பீச்மெண்ட்டு, பதவி நீக்கத்தில் இதெல்லாம் என்ன, இதில் அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. இன்றைக்கி அதை பயன்படுத்தி உங்களுக்கெல்லாம் இம்பீச்மெண்ட்டுனா என்ன, நம்ம இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் அடிப்படை விஷயங்களை நான் சொல்கிறேன், கேளுங்க. யாருக்கு மூளை கலங்கி போச்சு, யார் அறிவாளி, யார் முட்டாளுங்கிறத நீங்களே தீர்மானம் செய்யுங்கள். இப்போ இந்த பதவி நீக்கம், இம்பீச்மெண்ட், நீதிபதிகளை பதவி நீக்குவது, impeachment of high court judges, supreme court judges, இது சம்பந்தப்பட்ட சட்டம் என்ன சொல்கிறதுங்கிறத நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுவிட்டு முடிவு செய்யுங்க. நம்ம அரசியல் சட்டத்தில் ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி நாலுன்னு ஒன்று இருக்குது, சப்செக்ஷன் ஃபோர், உட்பிரிவு நாலு. அதை போய் படிக்கணும். என்னடா இது? அதுதான் சொல்லுது, உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளையும் பணி நீக்கம் செய்வதற்கு அதுதான் சொல்லுது. அந்த சட்டத்தில் நம்ம அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தில் அது அதில் தான் அது விளக்கம் இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, ஜட்ஜுங்களை பதவி நீக்கம் செய்யலாம் ரெண்டே ரெண்டு விஷயத்தில். மிஸ்கான்டாக்ட், தவறான முறையில் நடந்தால் பதவி நீக்கம் செய்யலாம். இன்னொன்று இன்கெப்பாசிட்டி, இப்போ மூளை இது பாதிச்சிருச்சு, உடல்நிலை பாதிச்சிருச்சு, நோயாக போயிடுச்சு, அவங்களால கடமையை செய்ய முடியலை அப்படின்னு இருந்தால் அப்பவும் நீக்கலாம். இதில் சாமிநாதன் எந்த இதுலேயும் வரமாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, மிஸ்கான்டாக்ட்னா அந்த இவர் இருக்கார்ல, நீதிபதி வீட்டில் வந்து உங்களுக்கு வர்மா வீட்டில் பணம் எரிஞ்சதில்லை, அது மிஸ்கான்டாக்ட். காரணம் லஞ்சத்தை வாங்கியிருக்கார். அவ்வளோ பணம் அவர் வீட்டுக்கு எப்படி வந்தது? தீ வச்சு கொடுத்து, அதுதான் மிஸ்கான்டாக்ட். ஆக அடிப்படை சட்டத்திலேயே சாமிநாதன் வரமாட்டார். அவர் தீர்ப்பு கொடுத்தது போய் உனக்கு தப்பாக தெரிஞ்சதுனா, அவர் கொடுத்த தீர்ப்பு தப்புன்னு நினைக்கிறியா? போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ. பொன்முடிக்கு வந்து ஜெயச்சந்திரன் ஜட்ஜு மூணு வருஷம் தண்டனை கொடுத்தாரு. ஜெயச்சந்திரன் ஜட்ஜை கொடும்பாவியாவா எரிச்சிங்க, ஜெயச்சந்திரன் ஜட்ஜியை கெட்ட வார்த்தையில் திட்டினீங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கே முக்கியமான வக்கீலை பிடிச்சி ஸ்டே வாங்கினீங்கல்ல. அதுக்கப்புறம் கவர்னர் என்ன சொன்னார்? நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்ப்பான்னாரு. கவர்னர் கொடும்பாவியாக கொடுத்துனீங்க, கவர்னரை கெட்ட வார்த்தையில் திட்டினீங்களா? சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு இது வாங்கினீங்க, வாங்கி ஜெயிலுக்கு போனால் என்ன, ஊழல் பண்ணால் என்ன, பதவி பிரமாணம் செய்யணும் வந்தீங்க. அது மாதிரி செஞ்சுருக்க வேண்டியதானே சாமிநாதன். இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கியிருக்க வேண்டியதானே, அப்பீல் பண்ணி ப பெஞ்சுக்கு போனீங்க, இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு, அவங்களும் அவர் சொன்னது சரின்ட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. அதை விட்டுக்கிட்டு அவரை கெட்ட வார்த்தையில் திட்டுறது தான் இதுவா? அதனால் பதவி நீக்கம் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு அடிப்படை இதே வரலையே, மிஸ்கான்டக்ட் இல்லையப்பா. அரசியல் சட்டத்தில் ஒரு மிஸ்கான்டக்ட் இருந்தால் தானே நீங்கள் பண்ண முடியும். சரி, ஆண்டிகள் கூடி மடம் கட்டினாங்கன்னு சொல்லிட்டேன். நூற்றி இருபது பேர், அதாவது வந்து நீங்கள் நோட்டீஸ் கொடுக்குறதுனா நூறு எம்பிங்க கையெழுத்து போடணும்னு இருக்குது அரசியல் சட்டத்தில். உங்கள் நூற்றி இருபது பேர் கையெழுத்து போட்டு யார்கிட்ட போய் கொடுக்குறாங்க? சபாநாயகர்கிட்ட கொடுக்குறாங்க. லோக்சபா சபாநாயகர், மக்களவை சபாநாயகர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. ஆனால் சட்டம் அங்கே என்ன சொல்லுது? நீ நூறு பேர் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா சபாநாயகர் அதில் திருப்தி அடைந்தால் என்ன பண்ணுவார்? சரின்னு அதை ஏற்றுக்கிட்டு மூணு நபர் கொண்ட கமிட்டி அமைக்கணும். சபாநாயகர் சட்டம் சொல்றது மூணு நபர் கொண்ட கமிட்டி அமைப்பார். அந்த மூணு நபர் கொண்ட கமிட்டி நூறு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்களே, என்ன குற்றச்சாட்டுன்னு விசாரிப்பாங்க. அந்த மூணு நபர் கமிட்டி தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு நினைச்சா தான் பார்லிமெண்ட்டில் அதை வாக்கெடுப்புக்கு அனுப்புவார். அவர் பொறுத்த ஜனாதிபதியே நீங்கள் கொடுத்த காகிதத்தை பார்த்து இது முட்டாள்கள் கொடுத்த காகிதம்னா தூக்கி போட்டுடலாம். இல்லை ஜனாதிபதியே வந்து சபாநாயகர் ஏதோ சொல்கிறாங்க விசாரிப்பான மூணு நபர் கொண்ட கமிஷனை போட்டு அவங்க வந்து இல்லை இது முட்டாள்தனம்னா திருச்சி போட்டுடலாம். இதெல்லாம் மீறி தீர்மானம்னு போய் ஓட்டெடுப்புக்கு விட்டால் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் பதவி நீக்கத்துக்கு ஆதரவாக கையெழுத்து போடணும். மூன்றில் இரண்டு, பாஜகவுக்கு மூன்றில் இரண்டு பங்கு வந்து இது இல்லை, மெஜாரிட்டி இல்லை. உங்களுக்கே இரநூத்தி முப்பத்தி மூணு, மூணு ரெண்டு பங்குக்கு எங்கே போவீங்க? மூணில் ரெண்டு பங்குன்னா ஐநூற்றி எழுபது இதில் சீட்டில் நானூறுக்கு மேலே இருக்கணும். பாஜகவுக்கே இல்லை, பாஜகவுக்கே அப்படியே இரநூத்தி எழுபதை தொட்டுக்கிட்டு நிற்கிது, நீங்கள் இரநூத்தி முப்பதை தொட்டுக்கிட்டு நிற்கிறீங்க. அப்போ தீர்மானத்தில் மூணில் ரெண்டு பங்கு ஓட்டு போட முடியலைன்னா பதவி நீக்கத்தை எப்படிப்பா நடைமுறைப்படுத்துவீங்க? ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களே, பார்க்குற மக்கள் எல்லாம் முட்டாள்களா ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களே. எதுவுமே இல்லாமல் இதை வச்சுக்கிட்டு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு அவரை இந்த அவரை பயமுறுத்தி இனி வரக்கூடியவர்களெல்லாம் பயமுறுத்தலாங்கிறதுல தானே இதை பண்ணுறீங்க. மக்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ இவர்கள் செய்த இந்த ஆண்டி ஆண்டிகள் கூடி மடம் கட்டணும்னு சொன்னது உண்மைதானே? இவர்களால் பதவி நீக்கம் செய்ய முடியுமா? பதவி நீக்கத்துக்கு அடிப்படை தகுதியான மிஸ்கான்டாக்ட், தவறான நான் ஒரு தவறாக ஏதாவது தவறு செய்திருந்தால் மிஸ்கான்டக்ட், இல்லை அவருக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு செயல்படாமல் இருந்தால் அப்போ தான்ப்பா பண்ண முடியும். அப்போ ஊரை ஏமாத்துறதுக்கு நூறு பேர் கையெழுத்து போட்டு மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த இம்பீச்மெண்ட் எங்கே செல்லும்? என்னத்தை தான் கத்துனாலும் கார்த்திகேயன் தீபம் விஷயத்தில் கொடுத்தது அதுதான். அவர் சொல்லிட்டாரு, ஏப்பா இவர்கள் தவறாமல் தெரியாமல் தவறு செய்கிறார்கள், அவரை மன்னித்து விடுங்கள்னு சொல்லக்கூடிய இயேசு பகவான் சொன்ன பெருந்தன்மையெல்லாம் எங்கிட்ட இல்லைங்கிறத மறைமுகமாக சொல்லிட்டாரு. அப்போ உங்களை பூரா தீட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு இடையில் ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, நாங்கள் நீ இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீர்ப்பு கொடுத்துருவையா? அவர் எப்படி வக்கீலா? அவர் தான் நான் முதல்ல சொன்னேன், சைதாப்பேட்டையில் வக்கீலாக இருந்துக்கிட்டு மரத்தடி வக்கீலாக இருந்தவர் தானே ஆர்எஸ் பாரதி. அவர் கேட்குறாரு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீர்ப்பு கொடுப்பையா? இருபத்தி நாலு நிமிஷத்தில் கொடுப்பாங்க மிஸ்டர் ஆர்எஸ் பாரதி. நீங்கள் ஹைகோர்ட்டுக்கெல்லாம் வந்திருந்தா தானே தெரியும். எக்ஸ்பார்ட்டி ஸ்டேன்னு இருக்குது mister R S Bharathi. Ex parte ஸ்டேன்னா இருபத்தி நாலு நிமிஷம் நாங்கள் ஆர்கியூ பண்ணி அஞ்சே நிமிஷத்தில் ஸ்டே கொடுத்துருவாங்க. இடைக்கால தீர்ப்பு. ஜாமீன் கேட்குறீங்களே, ஜாமீன் கேட்டால் பத்து நிமிஷத்தில் ஜாமீன் மனுவை சாங்ஷன் தீர்ப்பு கொடுத்துருவாங்க. பத்தே நிமிஷம்தான். பத்து நிமிடம் ஐந்து நிமிடத்தில் தீர்ப்பு கொடுத்த வழக்குகள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வழக்குகள் ஹைகோர்ட்டில் இருக்குது. அவர் பாவம் கோர்ட்டு பக்கம் போயிருந்தார் தானே. அவர் என்ன சொல்கிறாரு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் தீர்ப்பு கொடுத்தா நாங்கள் பெரியார் திடத்தில் ஆய இப்போ அப்போ பெரியார் திடத்தில் ஆயிரக்கணக்கான பேரை கூட்டுவோம், கூட்டி காமிங்க. ஆயிரம் ரூபா கொடுக்காம நூறு பேரை கூட்டி காமிங்க. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. என்ன பயமுறுத்துறீங்களா? கூட்டிக்காம மக்கள் ம நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையா? மக்கள் தீர்ப்பு தான் மெயின். அது என்ன கோர்ட்டா இல்லையா? நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையா? ம் இந்த ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சில விஷயங்களை சொன்னாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல. ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபதை ப பாஜக வந்து கொண்டு வரும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு சரின்னாங்க. எல்லாம் வந்துக்கிட்டு கூட்டத்தை கூட்டலையே ஏற்றுக்கொண்டார்கள். ராம ஜென்ம பூமியில் ராமர் இதில் கட்டலான்னாங்க. எல்லோரும் என்ன சண்டையாக போட்டாங்க உங்களை மாதிரி. பெரியார் திடலில் கூட்டமாக கூட்டினாங்க, எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு ஆதரவாக வரும்போது மட்டும் கூட்டம் கூட்ட மாட்டீங்க. கருணாநிதிக்கு சமாதி கொடுக்கலான்னு மிட் நைட்டில் சொல்கிறாங்க, அதுக்கு மட்டும் வாயை திறக்கலை. ஆஹா அருமையான தீர்ப்புங்கிறீங்க. மற்றவர்களுக்கு சாதகமாக இது வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது என்ன திராவிடத்தோட இதுவே வேதாந்தமே புரியலையே. அதனால் சாமிநாதனே நீங்கள் யார் நினைத்தாலும் அசைக்க முடியாது. எங்களுடைய ச இதை வந்து நீதித்துறையைச் சேர்ந்த அத்தனை பேரும் சாமிநாதன் அவர்கள் பின்னாடி அணிவகுத்து நிற்கிறோம். சாமிநாதனை நீங்கள் தொட முடியாது அப்படிங்கிறது ஆர்எஸ் பாரதிக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம்.